சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையை என் மீது வைத்து செயல்படு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். எப்பொழுதும் உன் அப்பா உனக்கு தரும் வாக்கு, உனக்கு நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உனது வீட்டில் சுபமங்கள விசேஷம் நடைபெறப் போகிறது. உனக்கான வாழ்க்கையை வாழப்போகிறாய். தயாராக இரு. நான் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை பார்க்க முடியும். அதை நடந்து கொண்டு இருப்பதை நடத்தி வைப்பதை உன்னுள்ளிருந்து நானே நடத்துவேன். எடுத்து சொல்வதை விட மற்றவர்களுக்கு எடுத்து காட்டாக இருப்பதே மதிப்பு மிக்கது. அந்த மதிப்பு மிக்கதே, அதாவது கடிகாரம் சொன்னது ஓடுவது நான் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் தான் என்று. வாழ்க்கை சொன்னது வாழும் பொழுதே என்னை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்று. அனுபவம் சொன்னது என்னை பெற நீ பல வழிகளை தாங்க வேண்டி என்று கலங்காதே. கண்மணி, இனி உன் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளும் முடிந்து நீ சந்தோஷமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். இருப்பது ஒரு வாழ்க்கை. நாம் ஏன் ஒரே இடத்தில் குப்பை போன்று இருக்க வேண்டும்? எங்கே நமக்கு ஏமாற்றம் கிடைத்ததோ, எங்கே நம்மை ஏளனமாய் நினைத்தார்களோ, அங்கே இருந்து அமைதியாய் இருந்து செல்வதே சிறந்தது. காரணம், இருப்பது ஒரு வாழ்க்கை, அதை மகிழ்ச்சியாக வாழ்வோமே. யாருக்கும் தொந்தரவு தராமல், யாருக்கும் தொந்தரவு தராமல் இருந்து விடுவோமே. உனது வாழ்க்கைக்கு நீ மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்கள் இப்படி பேசினார்களே, இவர்கள் இப்படி பேசினார்களே என்று மனதை வருத்தப்பட வைத்து கொண்டே இருந்தால் பின் எப்படி உன் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் வாழ்வாய்? யார் எது சொன்னாலும் கவலைப்படாதே. நல்லது சொன்னால் ஏற்றுக்கொள், கெடுதல் சொன்னால் அதனை காத்து அதில் காது கொடுக்காமல், அதை காது கொடுத்து கேட்காமல் சென்று கொண்டே இரு. எப்பொழுதும் நல்லதை மட்டும் செய்து நல்லதை மட்டும் நினைத்தால் வாழ்க்கையில் கவலை என்ற இடத்திற்கே இடம் கிடையாது. கவலைப்படாமல் இரு, தைரியமாக இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக நான் நிற்கின்றேன். நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி.